வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. ஸ்டாலின் அவர்கள் வந்து நம்ம jallikattu இல் போய் அது நடந்த பஞ்சாயத்து இன்றைக்கி பெரிய அளவுக்கு சமூக ஊடகங்களில் வைரல் ஆகிட்டு இருக்கு. ஏற்கனவே கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியல, மேலும் மேலும் வாக்குறுதி, அரசு வேலை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் வைப் வித் ஸ்டாலின், இப்போ வந்து இசை கலைஞர்களுடன் அவர் பாட்டு பாடுறது, தொடர்ந்து விளம்பர வெற்று மாடல் நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறது உறுதியாகிவிட்டது. திமுக இந்த திராவிட மாடலை பற்றி உங்கள் கருத்துக்கள் சொல்லுங்கள். ஏன்னா இவங்க எதை பார்த்தாலும் அன்பில் மகேஷ் சொல்கிறார், கல்வியில் சிறந்த தமிழ்நாடுங்கிறாங்க. ஒரு ஆசிரியர் தற்கொலை பண்ணிக்கிறாங்க, சாவறாங்க, இதான் கல்வியில் சிறந்த தமிழகமா? ஒரு பிளம்பரு கொத்தனாருக்கு கிடைக்கிற வருமானத்தை விட இன்றைக்கி குறைந்த ஊழியம் வாங்குகிறார்கள் அரசு நம்ம பகுதி நேர ஆசிரியர்கள். அதில் என்ன பகுதி நேர ஆசிரியர்கள் நமக்கு புரியல. யூபிஐ பார், குஜராத்தை பாருங்கிறீங்க, ஏன் ஸ்வீடனை பார், நார்வேவை பார்னு சொல்ல வேண்டிய கல்வித்தரத்தில் பல விஷயங்களுக்கு வந்து பல உலக நாடுகளை மேற்கோள் காட்டுகிறார்கள். ஒன்றே ஒன்று விஷயந்தான், இவர்கள் சொகுசாக வாழ வேண்டும். இவங்களுக்கு இன்றைக்கி தமிழ்நாட்டு மக்களை பற்றிய கவலையை விட பையனை பற்றியும் மருமகனை பற்றியும் அடுத்து வந்து நம்ம எப்படி திராவிட மாடல் அமைக்கலாம், எப்படி பெரிய அளவுக்கு கொள்ளடிக்கலாம், இதை பற்றியான கனவுகள் தான் அதிகம் வந்து கொண்டிருக்கிறதா மக்கள் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி நேற்று வந்து jallikattu இல் சிஎம் பேசினதாகட்டும், இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இப்போ 2000 ரூபா அறிவிச்சிட்டார். ஏற்கனவே சிஎம் சொன்னார், அனைத்து அனைத்து என்னது இன்னும் விடுபட்டவர்களுக்கு மகளிர் உரிமை தொகை கொடுக்கப்படும்னு நம்ம ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சொல்லியிருந்தோம். பாருங்கள், ஒரு 6000 ரூபா முன்பணம் கொடுக்க போகிறாங்க. அதிமுக 2000 ரூபா இல்லை, நாங்களும் 2000 ரூபா தரோம், இப்போவே தரோம். பிஜேபி பாணி தான், நிதிஷ்குமார் பண்ணார்ல 10,000 ரூபா, அதே பாணி தான். அப்போ அடுத்து வந்து திமுகவுடைய அறிவிப்பு என்னவா இருக்குன்னு இப்போ ஒரு ஆலோசனை நடந்துகிட்ருக்கோம் வீட்டில். என்னங்க எடப்பாடி பழனிசாமி வந்து 2000 ரூபா கொடுக்குறேன்ட்டார், ஆண்களுக்கு இலவச பயணன்ட்டார், என்ன பண்ணலாம் நம்ம அடுத்து எப்படி இலவசம் கொடுக்கலாம்? எல்லாம் ஓகே, கஜானால காசு இல்லைங்கிறத மறந்துட்டு எல்லாம் ஓகே ஓகே இவங்க பாட்டு கொடுத்துட்டே இருக்காங்களே, எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. அடுத்த சம்பவம், இப்போ ஆ ராசா அவர்கள் பேசியது வந்து பெரிய அளவுக்கு ஒரு விஷயம் வைரல் ஆகிட்டு இருக்கு, பார்த்துருப்பீங்க. பிரதமர் வந்து மணிப்பூருக்கு போகலன்னு கேட்குறீங்க, ஆனால் வந்து ஐயா ஸ்டாலின் ஏன் வந்து வேங்கை வயலுக்கு போகலன்னு அதில் அவர் பேசுகிற விதம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்பட்டமாக தெரியுது. ஆ ராசா தடுமாறி தடுமாறி பேசி இன்றைக்கி சமூக ஊடகங்களில் பல பேருடைய எரிச்சலை சம்பாரிச்சிட்ருக்கார். ஏற்கனவே இருக்க இதே மாதிரி தான் பொருளாதார நிபுணர் ஜெயரஞ்சன் அவர் பேசினது, ஆமாங்க அரசாங்கம் கடன் வாங்குங்க, அதை பற்றி உங்களுக்கு என்ன கவலை அப்படின்ட்டு யாருக்குமே இல்லாத ஒரு அறிவு சுடர் மாதிரி பேசினார். இது வந்து பார்த்துட்டு இருக்க மக்கள் வந்து என்னங்க நினச்சிட்டு இருக்கீங்க, அதிமுக ஆட்சி காலத்தில் என்னென்ன பேச்சு பேசுனீங்க. இன்னொன்று, புரட்சி பாடகர் கோவன் ஒருத்தர் இருப்பார், அவர் அதிமுக ஆட்சியில் ஐயோ கள்ளச்சாராயம் கள்ளச்சாராயம்னு பேசினார். இப்போல்லாம் இவங்கெல்லாம் எங்கே போனாங்கன்னு தெரியல. அதாவது என்னென்னா இன்றைக்கி பத்திரிகை புலிகள் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக ஆட்சியில் பேசினவங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜஸ்டிஸ் ஃபார் சாத்தான்குளம்னு சொன்ன நடிகர்கள், இப்படி பல பேர். அதாவது அதிமுக ஆட்சி வந்ததுன்னா திமுகவை வந்து மட்டம் தட்ட மாட்டாங்க, அதிமுகவை டேமேஜ் பண்ணுவாங்க. ஆனால் திமுக ஆளுங்கட்சியாக இருந்தால் திமுகவுக்கு சலாம் போடுறது. எப்பயுமே ஆளுங்கட்சியாக திமுக இருக்கும்போது அந்த நெட்வொர்க், அதாவது சினிமா துறை ஆகட்டும், கலைஞர் காலத்துலேருந்தே சினிமா துறை, தொலைக்காட்சி, இதில் முழுக்க முழுக்க அவங்க தான் இருப்பாங்க. ஜெயலலிதா அம்மா கூட இந்த சினிமாவையோ இந்த டிவி இதெல்லாம் தொட மாட்டாங்க. ஆனால் இவங்க இதே தான் வேலை. ஏன்னா இவங்களுடைய தொழிலே இதுதான். ஏன் இதை இவ்வளோ வருத்தத்தோடு சொல்கிறோன்னா, இன்றைக்கி பார்த்துட்டு இருக்க மக்கள் வந்து எவ்வளவோ நாட்டில் பிரச்சனை இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறாரு, வெல்லும் பெண்கள் பாருங்கள், பெண்களுடைய முன்னேற்றம்ங்கிறாரு. கொரோனா காலத்தில் நீங்கள் தான் சொல்கிறீங்க, அதாவது வந்து செவிலியர்கள், தூய்மை பணியாளர்கள், இவங்களுடைய சாதனையெல்லாம் என்னன்னே புரியாது, தேவதைகள் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு பேசுனீங்க. செவிலியர்களை அந்த அளவுக்கு உட்கார வச்சு அவங்க போராட்டம் நடத்தினது நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தூய்மை பணியாளர்கள், இப்போ தான் தூய்மை பணியாளர்களுக்கு விடிவு காலம் வந்திருக்குது. இவ்வளோ தூரம் அலைய விட்டு விடிவு காலமாக நமக்கு ஒன்றும் புரியல. அப்போ அவன் நொந்து நூலாகணும், அதை பார்த்து நீங்கள் ரசிப்பீங்க. ஜாக்டோஜியோ சங்கம் அப்படின்னு போராட்டம் நடத்தினோன்னு அவங்கள 1000 பாடுபடுத்தினீங்க. அதுக்கப்புறம் இன்னொரு சங்கம் அது உருவாச்சு, போட்டோ சங்கம்ட்டு, அதிலேருந்து பிரிஞ்சது. இப்போ ஒரு புது சங்கம் உருவாயிடுச்சு. அவங்க 3ஆம் தேதியிலேருந்து நாங்கள் வந்து காலவரையற்ற உண்ணாவிரதம் ஆர்ப்பாட்டம்ங்கிறாங்க அரசு ஊழியர்கள். ஏன்னா இது வந்து அரசு கொடுத்த அந்த ஓய்வூதியம்ங்கிறது சரியாக இல்லை அப்படின்ட்டு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய ஆசிரியர்களில் ஒருத்தர் தற்கொலைக்கு முயற்சி பண்ணுறாரு. இந்த தகவல் தெரிஞ்ச உடனே அன்பில் மகேஷ் பேசுகிறார். அதுவரை அன்பில் மகேஷ் அமைதியாக இருக்கார். ஆசிரியர்கள் இவ்வளோ நாள் போராடுறது தெரியுமா தெரியாதா? கேட்டால் ஆசிரியர்களுக்கு கொடுக்கறதுக்கு நிதி இல்லைங்கிறீங்க, தர்மேந்திர பிரதான் நிதி கொடுக்கலங்கிறீங்க. நீங்கள் கொடுத்த வாக்குறுதியில் தர்மேந்திர பிரதான் கொடுக்கறதுக்கு, அதாவது அவரே கொடுக்காட்டினாலும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வல்லமை இருக்கிறதா இருக்கிறதா? மாதத்துக்கு 30,000 ரூபா உங்களால் கொடுக்க முடியாது. அப்புறம் எப்படி விடுபட்ட மகளிருக்கெல்லாம் இன்றைக்கி உரிமை தொகை கொடுக்குறீங்க? சார், அதையும் தாண்டி இப்போ உச்சநீதிமன்றத்தில் போய் நீங்கள் என்ன சொன்னீங்க? ஒப்பந்த செவிலியர்களுக்கு ஏன் பணம் கொடுக்கலன்னு உச்சநீதிமன்றம் கேட்கும்போது நிதி இல்லைங்கிறீங்க. அப்போ உச்சநீதிமன்றம் என்ன சொன்னது? என்னங்க, கல்வியில் சிறந்த தமிழகம், பொருளாதாரத்தில் சிறந்த தமிழகங்கிறீங்க, இந்த ஒரு காசு கூட இல்லையா? கேட்டாங்களா இல்லையா? ஆனால் இதெல்லாம் மறைச்சிட்டு இல்லை இல்லை நாங்கள் வந்து உச்சநீதிமன்றத்தில் போய் ஆளுநருக்கு எதிராக போரில் வென்று விட்டோம், எதை கேட்டாலும் சரி ஆளுநரோட திமிரை அடக்குவோம், அப்புறம் அமித்ஷாவுக்கும் ஈடிக்கும் பயப்பட மாட்டோம், மோடிக்கும் பயப்பட மாட்டோம்னு ஒரே 2-3 டைலாக் வச்சுக்கிறது. இதை வச்சுக்கிட்டு ஓட்டிகிட்டு இருக்கலாம். எவ்வளோ நாள் நீங்கள் ஓட்டிகிட்டு இருப்பீங்க? ஒரு பக்கம் பராசக்தி நீங்களே படம் எடுப்பீங்க, அதை வந்து ஒன்றிய அரசு வந்து கரெக்டாக அவங்க வந்து ஒன்றுமே பண்ணாமல் அதை படம் வரும். உடனே உங்களெல்லாம் கூப்பிட்டு மோடி அவர்களுடைய விழாவில் பாராட்டுன்னு சொல்லுவாங்க. அதனுடைய ப்ரொடியூசர் யார்? அவர் மேலே ஏற்கனவே இடி வழக்கெலாம் இருக்குது.
நல்லா யோசனை பாருங்க, என்ன என்ன எங்கே போயிட்டு இருக்குது? அப்போ என்ன அரசியல் இதெல்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது? அப்போ நீங்கள் வெளியில் மக்கள் பார்க்கும்போது ஒன்றும் புரியல, என்னங்க அது விஜய் சைலண்ட் ஆகிட்டாங்க. அந்த பக்கம் பார்த்தா பழனிசாமி ஏதோ கூட்டணி வலுவாக இருக்க மாதிரி தெரியுது, இந்த பக்கம் திமுக ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்கு, ஒன்றுமே புரியலையே எங்கள் அரசியலில். நம்ம என்ன கேட்குறோம், விஜய் முதலமைச்சராகட்டும், பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராகட்டும், ஸ்டாலின் யார் வேணால் முதலமைச்சர் ஆகுங்க, ஆனால் நிறைவேற்றக்கூடிய வாக்குறுதியை கொடுக்கணும்ல. நிறைவேற்றவே முடியாத வாக்குறுதிகளை கொடுத்தீங்கன்னா அது எப்படி வந்து அது சரியான வாதமாக இருக்க முடியும்? ஓரளவுக்காவது நிறைவேற்றணும்ல. நீங்கள் சொன்னது தானே கேட்குறாங்க. இதில் வந்து மாடுபிடி வீரர்களுக்கு வந்து நாங்கள் அரசு வேலை கொடுக்குறோம், சரி, ஏற்கனவே மாடு வளர்ப்போருக்கு ஊக்கத்தொகை கொடுக்குறோன்னு சொன்னீங்களே, அது என்னாச்சு? அதாவது என்னென்னா, ஒரு தேர்தல் அறிக்கை குழுன்னு ஒன்று போட வேண்டியது, சகட்டு மேனி எழுத வேண்டியது. மக்கள் இதை பார்த்து ஓட்டு போடுவாங்க. தேர்தலில் வந்து தேர்தல் அறிக்கை தான் கதாநாயகன் ஸ்டாலின் சொல்கிறாரு. ஏற்கனவே நீங்கள் விட்ட தேர்தல் அறிக்கையை செயல்படுத்த முடியவில்லையே, இப்போ யாரை ஏமாற்ற இதை பண்ணிகிட்ருக்கீங்க? ஒரு பக்கம் நீங்கள் அதாவது சாதாரணமாக பக்கத்து ஊருக்கு போகிறது, பொங்கல் விடுமுறைக்கு ஊருக்கு போகிறது அப்படிங்கிறது வந்து பஸ்ஸில் போகிறோம், உங்களுக்கு தெரியும், ட்ரெயினில் புக் பண்ணி அலைஞ்சு திரிஞ்சு எத்தனை பேர் அதை பண்ணியிருப்பீங்க, எத்தனை நாளைக்கு முன்னாடி புக் பண்ணுவோம். ஆனால் இவங்க அப்படி இல்லை, தனி ஃப்ளைட்டு. நல்லா யோசனை பாருங்கள், இவங்க வெளிநாடு சுற்றுப்பயணம் ஸ்டாலின் அவர்கள் போனார், எந்த ஃப்ளைட்டில் போனார், யார் யாரெல்லாம் இவங்க கூட போனாங்க? அரசாங்க கஜானா காலியாக இருக்கும்போது இவர்கள் வெளிநாட்டு பயணத்தில் யார் யார் போனாங்க? சரி, குடும்பம் போச்சு, அந்த குடும்பத்துக்கு பணம் தமிழக அரசு கொடுத்ததா இல்லை வந்து சொந்த பணமா அப்படின்னு ஒருத்தர் வந்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் கேட்குறாரு. இதுவரை பதில் இல்லை. நல்லா இதுதான் சமூக நீதிக்கான ஆச்சா? பழனிசாமி அவர்கள் அமெரிக்கா போகும்போது கேட்குறாங்க, அது கொடுத்துட்றாங்க, இவர் இது கொடுக்கல. ஆனால் திமுக என்ன சொல்லுது, மோடியுடைய பட்டப்படிப்பு இருக்குல்ல அதை பற்றி பேசுவாங்க, அவர் மூடு மந்திரமாக இருக்கிறார். நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? விவசாயிகளை மோடி வந்து இத்தனை வருஷமாக இத்தனை நாட்களாக வந்து டெல்லியில் பாடாய்படுத்தினார், நீங்கள் என்ன பண்ணீங்க? விவசாயிகளை குண்டாசில் போட்டீங்க, பரந்தூர் மக்களை நிம்மதியாக தூங்க விட மாட்டீங்க. இது யாருக்கான அரசு? கேட்டால் வெல்லும் தமிழகம், வைப்பு வித் ஸ்டாலின், அல்வா வீடியோ போடுறது, நல்லா யோசனை பாருங்கள், அப்பான்னு வீடியோ போடுறது, இந்த வீடியோ வச்சே ஓட்டிடலான்னு முடிவு பண்ணிட்டீங்க. இப்போ எதுக்கு அந்த இசைக்கலைஞர்களோட பாடுறாரு தெரியுமா? அதாவது இதெல்லாம் பார்த்து போட்டிங்கன்னா மக்கள் பார்த்துட்டு ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போகிறாருன்னு விடியல் ஆட்சிக்கு ஓட்டு போட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு மக்கள் அப்படியே நினைக்கிறாங்க. அதாவது மக்கள் நிறையா மறந்துடுவாங்க. ஆனால் என்ன சிக்கல்னா, ஒன்று மறந்தால் இன்னொன்று வருது. அதாவது ஞானசேகரன் மேட்டரை மறக்கலாம், பல்கலைக்கழகம் பண்ணும்போது கோவை சம்பவம் வருது, அதுக்கப்புறம் அண்ணாநகர் சிறுமி விஷயம் வருது, அதுக்கப்புறம் பார்த்தா இந்த பக்கம் குதிரை ஓட்டும் தொழிலாளி விக்னேஷை மறக்கலான்னு பார்த்தா அஜித் மேட்ரு வருது. ஏகப்பட்ட குற்றங்கள், போதை மருந்து இப்போ அடிக்கிற வீடியோ சமூக ஊடகங்களில் போகுது. சமூக விரோதிகளுக்கு ஒரு பயமே இல்லை அந்த ஆட்சியில். பட்ட பகலில் ஒரு கீழ்ப்பாக்கத்தில் போய் ஒரு அரசு மருத்துவமனையில் போய் உள்ளே போய் வெட்டுறாங்கன்னா எது அந்த தைரியம் யார் எப்படி வந்தது? உள்ள காவல்துறை இருப்புன்னு தெரியுமா தெரியாதா?
அப்போ காவல்துறையில் கான்ஸ்டபிளை மட்டும் சஸ்பெண்ட் பண்ணுறீங்க. இதற்கு உயர் அதிகாரிகளில் சப்போர்ட், கான்ஸ்டபிள் என்ன பண்ணுவாங்க? அப்போ ஏதாவது ஒரு சம்பவம் நடந்தால் கீழ்மட்ட அதிகாரிகள் சஸ்பெண்டு. பல்லு புடுங்கின பல்வீர் சிங் இன்னும் பதவியில் இருக்கார். நல்லா யோசனை பாருங்கள், பல்லு புடுங்கின பல்வீர் சிங்கே இன்னும் பதவியில் இருக்கார். அவர் அது மாதிரி ஆணவ கொலை சம்பந்தமாக வந்து கெவின் கொலை, அதில் வந்து அந்த இன்ஸ்பெக்டர் அவங்க அம்மா அப்பா உள்ளே இருக்கார். அம்மாவை உள்ளே வைங்கன்னு கோர்ட்டு சொல்லுது, இன்னும் உள்ளே வைக்கல. முன்ஜாமீனுக்கு மதுரை கோர்ட்டுக்கு போகிறாங்க. அப்போ காவல்துறையில் இருந்தால் அவங்க மேலே நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க, கோர்ட்டு சொல்லுது. அது எப்படிங்க ஒரு குற்றம் புரிஞ்சுட்டு ஒருத்தர் வரதா நீங்கள் சொல்கிறீங்க, வந்த உடனே காவல்துறையில் வந்து பாத்ரூமில் வலிக்கி விடுறாரு. ஆனால் இதே காவல்துறையினர் தப்பு பண்ணிட்டு வந்தால் அதே பாத்ரூமில் அவங்க வலிக்க விட மாட்டாங்க. எப்படி அது கேட்டாங்களா இல்லையா? சகாயம் அவர்களுக்கு நீங்கள் வந்து பாதுகாப்பு கொடுக்கலங்க அப்படிங்கும்போது சென்ட்ரல் ஃபோர்ஸை இறக்கட்டுமான்னு நீதியரசர் கேட்டாரா இல்லையா? 2 தலைமைச் செயலாளர்கள் போய் இன்றைக்கி நீதிமன்றத்தில் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டிங்களா இல்லையா? உச்சநீதிமன்றத்தில் உயர் நீதிமன்றத்தில் எவ்வளோ குட்டுகள் நீங்கள் வாங்கிட்டு இருக்கீங்க? ஒரு யூடியூபர் பேசினாருங்கிறதுக்கு அவர் வீட்டில் மலத்தை கொட்டுறாங்க, அந்த அம்மாவை உள்ளே தள்ளாமல் அவங்க முன்ஜாமீன் வாங்குற வரைக்கும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க. ஆனால் அவர் மேலே ஒருத்தர் கம்ப்ளைண்ட் கொடுத்தா காலையிலேயே தீயணைப்பு துறையோட போகிறீங்க. என்னது, என்ன நாடுன்னு நமக்கு ஒன்றும் புரியலையே. இதை பற்றி யாருமே பேசக்கூடாதா? அப்போ இங்கே ஆட்சி யாருக்கான ஆட்சி நடந்து கொண்டு இருக்கிறது? மக்கள் பார்க்குறாங்களா இல்லையா? இன்றைக்கி மக்கள் வந்து அதாவது என்னங்க, செய்தியே பார்க்காதவங்க கூட ஒவ்வொரு நாளும் நடக்கக்கூடிய விஷயம் வர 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 மக்கள் என்ன முடிவு பண்ணிட்டாங்கன்னா, ஆனால் 1000 2000 3000ங்கிற மாதிரி இவர் 1000, இப்போ எடப்பாடி பழனிசாமி 2000 இப்பயே அறிவிச்சிட்டார். இப்போ ஸ்டாலின் என்ன அறிவிப்பார்? மக்களுக்கு அறிஞ்சு ஸ்டாலின் சரி இதெல்லாம் கொடுக்கறதுக்கு பணம் என்ன? ஏற்கனவே சொத்து வரி வந்து ஸ்டாலின் அவர்கள் 2 பங்காக உயர்த்திட்டீங்க. மாதம் மாதம் மின் கட்டணம் எடுக்கணும்னு நீங்கள் அந்த வாக்குறுதியை செயல்படுத்தினீர்களா? என்ன ஒன்று கேட்டால் வந்து மின்துறை அமைச்சரை நீங்கள் தியாகின்னு சொன்னீங்க. இப்போ திமுகவுடைய சாதனை என்ன? இதுவரை உலகத்திலேயே இல்லாத அளவுக்கு சட்டமன்றம் நடந்துட்டு இருக்கும்போது 2 அமைச்சர்கள் இன்றைக்கி பதவி விலகுறாங்க நீதிமன்றம் சொல்கிறதுனால. ஒன்று பொன்முடி, ஒன்று ஐயா செந்தில் பாலாஜி. இதான் நீங்கள் பண்ண வரலாற்று சாதனை. கேட்டால் ஊழல் ஜெயலலிதாமா வந்து ஊழல் ஊழலுங்கிறீங்க. நீங்கள் என்ன பண்ணீங்க? உங்கள் ஆட்சியில் என்ன நடந்து கொண்டு இருக்கிறது? மணல் கொள்ளையில் ஆரம்பித்து, டாஸ்மார்க்கில் முறைகேடில் ஆரம்பித்து, போதை மருந்தில் ஆரம்பித்து பலவிதமான குற்றங்கள் நடந்துட்டு இருக்கும்போது இதை பற்றி கவலைப்படாமல் காலரை தூக்கி விட்டு கொண்டு சொல்வேன், தமிழ்நாட்டில் எல்லாம் நடக்கிறது அப்படின்னு நீங்கள் எந்த அர்த்தத்தில் சொல்கிறீங்க? நிதி ஆயோக் கூட்டத்துக்கு மோடியை பார்த்தீங்கன்னா என்ன காரணம்? அதனால் பலவிதமான வாக்குறுதி கொடுத்துட்டு இன்றைக்கி திமுக திண்டாடி கொண்டு இருக்கிறது ஒன்றே ஒன்று தான், எப்படி ஜெயிக்கணும், ஜெயிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? மகளிர் சுய உதவி குழுக்களை வச்சு ஒவ்வொரு வீட்டுக்காக போய் இப்போவே கேன்வாஸ் பண்ணுறது. அது இல்லாமல் ஒரு 6 லட்சம் நிர்வாகிகளை களத்தில் இறக்கி விட்டு ஒவ்வொரு 100 பேருக்கு ஒரு ஆளை போட்டு அது இந்த வேலை நடந்துகிட்டு இருக்கிறது. பணத்தை கொடுக்கறதுக்கு ஒரு ஓட்டுக்கு 2000 ரூபான்னு இப்போவே பிளான் பண்ணிட்டீங்க. பசை உங்களிடம் இருக்கிறது, அதை தடுக்க பிஜேபி பார்க்கிறது. உங்களுக்கும் பிஜேபிக்கும் சண்டை வந்து கொண்டு இருக்கிறது. அதில் நீங்கள் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கு போயிட்டுருக்கீங்க. அப்போ தமிழ்நாட்டில் மக்களை பற்றி யார் சிந்திப்பது?
அதிமுக எடப்பாடி பழனிசாமி கூட இருந்தாருங்க, ஓபிஎஸ் இருந்தாருங்க, நிறையா பார்த்துட்டோம். ஜெயலலிதாமா இருந்தது, கலைஞர் இருந்தார். எந்த ஆட்சியிலையும் அதிகாரிகளுடைய ஆட்சி நடக்கலை. ஒரு சம்பவம் நடந்ததுன்னா, ஒரு பெரிய அசம்பாவிதம் நடந்தது அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளை சஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ஜெயலலிதா ஆட்சியில் ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க, கலைஞர் ஆட்சியில் பண்ணிடுவாங்க ரெண்டு பேருமே. பழனிசாமி ஆட்சி எல்லா ஆட்சியிலையும். ஆனால் இந்த ஆட்சியில் மட்டும்தான் மரக்காணம் சம்பவம் நடக்குது, அதிகாரிகள் தண்டிக்கப்படவில்லை. அதுக்கப்புறம் கள்ளக்குறிச்சி சம்பவம் நடக்குது, அதிகாரிகள் தண்டிக்கப்படவில்லை. சரி, அதிமுக ஆட்சியில் நீங்கள் யார் யார் மேலெல்லாம் குற்றம் சொன்னீங்களோ அதே அதிகாரிகள் தான் இன்றைக்கி பெரிய அளவுக்கு போஸ்ட்டில் இருக்காங்க, அவங்க மேலேயும் நடவடிக்கை எடுக்கப்படுவதில்லை. ஜெயலலிதா மரணத்தில் மர்மம் இருக்குது கண்டுபிடிக்கல நீங்கள் தானே சொன்னீங்க, எங்கே சார் கண்டுபிடிச்சிங்க? கொடநாடுல ஏதோ எடப்பாடி மாட்ட போகிறாருன்னு எங்கே சார் மாட்டினார்? கடைசியாக 41 பேர் இறந்த விஷயத்தில் விஜய குற்றவாளின்னு உங்கள் மேலே தான் இப்போ திரும்பி இருக்குது. 10 ரூபா மேலே தான் எல்லோரும் சந்தேகம்னு பெரும்பாலான மக்கள் நினைக்கிறாங்க. அப்போ நீங்கள் எந்த விஷயம் சொன்னாலும் மக்கள் இன்றைக்கி நம்ப தயாராக இல்லை. அப்போ என்ன நினைக்கிறீங்க, நம்ம சொன்னால் நம்ப மாட்டாங்கன்னு தான் இன்றைக்கி வந்து செய்தி தொடர்பாளராக அமுதா ஐஏஎஸ் ராதாகிருஷ்ணன் அவர்களை போட்டிங்க. ஒரு 2 தடவை அவங்க ப்ரெஸ் மீட் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னே தெரியல, நம்ம ஒன்றுமே புரியல என்ன நடந்துட்டு இருக்குது. ஆனால் என்னென்னா, ஒரு பக்கம் உதயநிதி அவர்கள் வேகம் எடுக்கிறார், ஒரு பக்கம் ஸ்டாலின் வேகம் எடுக்கிறார், அங்கே இங்கேன்னு சுற்றிக்கிட்டே இருக்கீங்க. ஏதாவது பண்ணி ஜெயிச்சிடணும். ஏன்னா ஜெயிக்கலைன்னா நீங்கள் ஜெயிலுக்கு போவீங்கன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அதனால் இந்த தேவையில்லாமல் தொடர்ந்து இந்த வாக்குறுதி கொடுத்து கொடுத்து அதுக்கு ஒரு 10 பேர் இந்த மாதிரி ஒரு ஆட்சியே இல்லைங்க. இந்த உடன்பிறப்புகள்லாம் பண்ணுறதெல்லாம் 200 ரூபா உடன்பிறப்போட தொல்லை எல்லாம் மீறி போயிடுது. ஐயோ ஸ்டாலின் மாதிரி ஒருத்தரே இல்லைங்க. ஆமாங்க, ஸ்டாலின் மாதிரி ஒருத்தர் இல்லை. ஏன்னா அவர் பையன் வந்து அரசியலுக்கு வரமாட்டேன்னு அவங்க பையனை வந்து இன்றைக்கி வந்து துணை முதல்வராகிட்டார். நாளைக்கு முதல்வராக போகிறாங்க. நாளைக்கு இன்பநிதியும் வருவார். இன்பநிதி வந்தாலும் நாம் அமைச்சரவையில் பங்கேற்கணும் அப்படின்னு சொல்கிறவர் ஐயா துரைமுருகன். 86 வயசுலேயே அந்த பதவியை விடாமல் பிடிச்சிட்டு இருக்கார். ஒருத்தர் ஓசு பஸ்ஸுன்னு பேசுகிறது, ஆண்ட பரம்பரைன்னு பேசுகிறது, இதெல்லாம் அமைச்சர் பேசினது, இதை விட பேச முடியாத நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் அதை யாரையும் பேசக்கூடாது. கேட்டால் திராவிட மாடல், திராவிட மாடல், என்ன திராவிட மாடல்? நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் ஒரு கொள்ளையடிப்பதற்கு ஒரு அரசு இருக்கிறது, அதுதான் திராவிட மாடல்னு மக்கள் பேசிக்கிறாங்க சார். காவல்துறையை சீரழிக்கும் 2 பேர்னு ஜூவியில் கவர் ஸ்டோரி போடுறாங்க. இது வரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? இப்பவும் சொல்கிறோம், ஒருத்தர் வந்து பெரிய பொறுப்பில் உயர் அதிகாரியாக இருந்தார். அவர் தான் இன்றைக்கும் திமுகவுக்கு ஒரு பெரிய பலம். ஏன்னா அவர் தான் அவருடைய ஐடியாவில் தான் திமுகவே செயல்படும். கரூர் சம்பவத்தில் இவங்களுக்காக பல விஷயம் அவர் பண்ணவர். அவரை ஒரு டம்மியான போஸ்ட்டுக்கு போடுறாங்க. என்னங்க திடீர்னு டம்மியான போஸ்ட்டுக்கு போயிட்டார் அப்படின்னு பார்த்தா, டம்மியான போஸ்ட்டுக்கு ஏன் போனார்னா தேர்தல் ஆணையம் கையில் எடுக்க போகுது. அந்த டைமில் டம்மியாக இருக்க போஸ்ட்டை நல்லா இப்போ பெரிய போஸ்ட்டுக்கு போடுவாங்க எப்பயுமே. அதனால் இப்போவே டம்மியான போஸ்ட்டுக்கு போட்டாங்க. ஏன்னா ஒருவேளை தேர்தல் ஆணையம் வந்து டம்மியாக போஸ்ட்டுக்கு போகிறத விட இப்போயே டம்மி போஸ்ட்டுக்கு போயிடுவோம். ஆனால் என்ன சிக்கல்னா, டம்மி போஸ்ட்டுக்கு போனாலும் பல பல விஷயங்களில் எல்லா காவல்துறை விஷயங்களையும் அவர் தான் முடிவெடுக்கிறார். அதான் பொறுப்பு டிஜிபி போட்டு வச்சுருக்காங்க. பொறுப்பு டிஜிபி வந்து நோட் போட்டு அனுப்புனாரே, என்ன நோட் போட்டு அனுப்புனார்? என்னங்க அந்த இதில் நம்ம வந்து நேரு அவர்கள் மீது வழக்கு பதியணும்னு இடி ஒரு கேட்டுட்ருக்காங்களே, அதுக்கு நம்ம என்ன முடிவு எடுக்க போகிறோம்னு தலைமைச் செயலாளருக்கு நீங்கள் போட்ட பொறுப்பு டிஜிபி நோட்டு போடுறாரு. ஆனால் இது வரைக்கும் நீங்கள் வழக்கு பதிவே செய்யலை. அப்போ பொறுப்பு டிஜிபிக்கு தெரிஞ்சு போச்சு, ரிட்டையர்ட் ஆக போகிறோம், தேவையெல்லாம் மாட்டிக்க வேணான்னு அவர் ஒரு டியூன் எடுக்கிறார். இடி எப்படியும் உள்ளே வரும், நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. 24ஆம் தேதிக்கு அப்புறம் இருக்கிறது கச்சேரி. தொடர்ந்து நிறைய அண்மை தகவலை தந்துட்டுருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.